நாம் இந்த வீடியோவில் வந்து Social Science Tamil, அதாவது காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு வந்து Social Science தமிழுக்கு வந்து எப்படி இன்டர்வியூக்கு வந்து லிஸ்ட் வந்து வெளியாயிருக்கு, இன்டர்வியூ நடக்க போகுது, ஒவ்வொன்றா அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஒரே டைமில் நிறைய இன்ஸ்டியூட்டை பற்றி வாரத்தால் கொஞ்சம் அது வீடியோ செய்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அது ஒரு பெஸ்ட்டு வந்து என்னென்ன கால் பண்ணிக்காங்கிறது ஒரு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு நான் இருக்கேன். ஸோ இது ஏற்கனவே நான் எடுத்து வச்ச டேட்டா, அதனால இந்த டேட்டாவை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதாவது சோஷியல் சயின்ஸுக்கு எப்படி இன்டர்வியூக்கு லிஸ்ட்டு வந்திருக்கு, எப்படி எடுத்திருக்காங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வலிமையாக சொல்கிறதான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், யாராவது ஒருத்தருக்கு உதவும். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
நம்ம சோசியல் சயின்ஸ் பாடத்தை பார்த்தோம்னு சொன்னால் தமிழ், ஏன்னா சோசியல் சயின்ஸ் சிங்களம், அடுத்து இங்கிலீஷ், சிங்களம் தமிழ் இருக்கிறதால தமிழ். ஸோ என்ன ஓவராலாக பார்த்தோம்னா மேக்ஸிமம் செட் ஸ்கோர் வந்து 2.17, மினிமம் வந்து 0.71க்கு எடுத்திருக்காங்க. எவரேஜாக பார்த்தோம்னா 1.47 செட் ஸ்கோருக்கு எடுபட்டிருக்கு. என்ன அர்த்தம்னா 1.3லேருந்து 1.5க்குள்ள இருக்கிற பிள்ளைகள் வந்து நிறைய மாணவர்கள் தான் எடுபட்டிருக்காங்க. ஸோ அவங்க பாடமும் பார்த்துருக்காங்க, செட் ஸ்கோர் வந்து உதாரணத்துக்கு சப்ஜெக்ட் தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் சப்ஜெக்ட்ல ஏ எடுத்த பிள்ளை கிடைக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிள்ளைக்கு என்ன செய்யும், ஜெட் ஸ்கோர் கூட வந்திருக்கும். ஸோ எத்தனை பேர் கேட்டாங்களோ கிட்டத்தட்ட அத்தனை பேர் தான் எடுத்திருக்காங்க. மொத்தம் 76 பேருக்கு தான் இன்டர்வியூக்கு வந்திருக்கு ஓவரால் 2021 22. இது அதில் வந்து நேஷனலில் வந்து 36 பேர் எடுத்திருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட்ல 40 பேர் எடுத்திருக்காங்க. இதில் பாய்ஸ் வந்து 10 பேர், கேர்ள்ஸ் வந்து 66. 2021 22 பொதுவாக வந்து பாய்ஸில் 10 பேரும் கேர்ள்ஸில் 66 பேரும் எடுத்திருக்காங்க. ஸோ ரிசல்ட்ஸும் கூட செட் ஸ்கோரும் கூட இருக்கு. மினிமம் 0.7 வந்து ஒரு சிங்கிள் ஏரியா அதுலேருந்து வந்தது. ஸோ அடுத்த விஷயம் நம்ம பார்த்தோம்னா 2021 22 ரெண்டு பேட்ச் இருக்கு. நம்ம முதல்ல 2021 பார்ப்போம். 2021 பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் செட் ஸ்கோர் வந்து 2.17, மினிமம் வந்து 0.71 2021 பொறுத்த வரைக்கும். எவரேஜ் வந்து 1.39 என்கிற செட் ஸ்கோர் அடிப்படையில் எடுத்திருக்கு. ஸோ இதுக்குள்ளே யாராவது யூனிவர்சிட்டிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாலோ இல்லாட்டி ஒரே கோர்சஸ் 2-3 பேருக்கு வந்திருந்தாலோ, அதாவது மட்டுக்கு எடுத்ததால் என்ன நடக்கும்னு சொன்னால், யார் அந்த கோர்சஸுக்கு போகாட்டி கீழே அவங்கள்ட்ட எப்படி கட்டாயம் ஒரு வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும். ஸோ அதுலேருந்து எடுப்பாங்க. வளமையாக 3 மடங்கு எடுத்து அதுலேருந்து ஒரு ஆட்களை செலக்ட் பண்ணி இப்போ மட்டுக்கு மட்டும் எடுத்ததால கட்டாயம் எப்படி உங்களுக்கு என்ன செய்வாங்க, இப்போ ஆட்கள் தேவைப்படுற டைமில் கீழேருந்து எடுக்க பார்ப்பாங்க. ஸோ அதையும் நல்ல ரிசல்ட்ஸ் இதில் நான் சொன்ன எவரேஜ் விட கொஞ்சமாக குறைஞ்சமாக எப்படி இருந்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்பாருங்க. அடுத்து டோட்டல் வந்து 38 பேர், அதில் டிஸ்ட்ரிக்டில் 20 பேரும் நேஷனலில் 18 பேரும், பாய்ஸ் வந்து 5 பேர் தான் 2021 பொறுத்த வரைக்கும். கேர்ள்ஸ் வந்து 33 பேர் எடுத்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டை பார்த்தோம்னா அம்பாறையிலேருந்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு ஆள் மட்டும்தான், அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு ஆள் மட்டும், பதில டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், நேஷனல் 2 பேர், 3 பேர் மொத்தம். பெட்டிக்குலோவில் டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், நேஷனல் ஒரு ஆள், மொத்தம் 2 பேர். கொழும்புல இருந்து டிஸ்ட்ரிக்ட் ஒன்று, நேஷனல் ஒன்று, மொத்தம் 2 பேர். காலியில் டிஸ்ட்ரிக்ட் ஒன்று, நேஷனல் ஒன்று, மொத்தம் 2 பேர். கம்பஹால இருந்து டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஆள், ஜப்னா ஒரு ஆள் தான் டிஸ்ட்ரிக்ட், களுத்துறை ஒரு ஆள் டிஸ்ட்ரிக்ட். கண்டியிலிருந்து டிஸ்ட்ரிக்ட் ஒன்று, நேஷனல் ஒன்று, மொத்தம் 2 பேர். கிளிநொச்சியிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள் மட்டும், குருநாகல் டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், மன்னார் டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், மாத்தறை டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், மாத்தறை டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள். புத்தளத்திலிருந்து டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், நேஷனல் 2 பேர், மொத்தம் 3 பேர். ரத்னபுரையிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், நேஷனல் கிடையாது. ட்ரிங்கோ டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள் மட்டும், வவுனியா டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள் மட்டும். நுவரெலியாவிலிருந்து டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, நேஷனல்லேருந்து 10 பேர் எடுத்திருக்காங்க. கேகாலிலேருந்து ஒருத்தர் எடுக்கல, மொன்றாக்காலையிலேருந்து ஒருத்தர் எடுக்கல, புலனறுவையிலேருந்து மொத்தம் எடுக்கல. ஸோ இது 2021க்கான நிலைமை. ஸோ 2021 பொறுத்த வரைக்கும் நுவரெலியாவிலேருந்து 10 பேர் மேக்ஸிமம் எடுத்தது, அது நேஷனல் கார்டரில் எடுத்துப்பட்டிருக்கு. ஸோ இதுல இருந்து பார்க்கக்குள்ள ஒரு டிஸ்ட்ரிக்ட்டு ஒரு ஆள் தான் எடுபட்டிருக்காங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் டாப் லெவலில் இருந்தவங்க ஒரு ஆளுக்கு அந்த பாடத்தில் என்ன ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கோம், அதே மாதிரி ஜெட் ஸ்கோரும் கூட இருந்திருக்கும். ஸோ அவங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. 2022 பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் செட் ஸ்கோர் வந்து 2.00, மினிமம் 1.05, ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 1.54. டோட்டல் 38 பேர் எடுத்திருக்காங்க. டிஸ்ட்ரிக்டில் 20, நேஷனலில் 18, பாய்ஸ் 5 பேர், கேர்ள்ஸ் 33 பேர், அதே ஆவரேஜாக எடுபட்டிருக்கு. ஸோ இதை பார்த்தோம்னா அம்பாறையில் டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், நேஷனலில் 3 பேர், மொத்தம் 4 பேர் எடுத்திருக்காங்க. அனுராதபுரத்துலேருந்து ஒருத்தரும் இல்லை, பதுளையிலேருந்து ஒருத்தரும் இல்லை, பெட்டிக்குளோவில் டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், நேஷனல் 2, மொத்தம் 3 பேர். கொழும்புலேருந்து டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், நேஷனல் ஒரு ஆள் 2 பேர். காலிலேருந்து டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஆள் மட்டும், கம்பாலேருந்து 1க்கு 1 மொத்தம் 2 பேர். ஜஃப்னாலேருந்து ஒரு ஆள் மட்டும்தான், களுத்துறையிலேருந்து 1க்கு 1 2 பேர் மொத்தம், கண்டியில் ஒரு ஆள் மட்டும். நான் அந்த பெஸ்ட்டு சொல்கிற டிஸ்ட்ரிக்ட், செகண்ட் சொல்கிற நேஷனல், அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. கிளிநொச்சியிலேருந்து ஒரு ஆள் மட்டும், குருநாகல்லேருந்து 1க்கு 1 மொத்தம் 2 பேர், மன்னார்லேருந்து ஒரு ஆள் மட்டும், மாத்தறையிலேருந்து ஒரு ஆள் மட்டும், மாத்தறையிலேருந்து ஒத்த நடுபாடலை, முல்லைத்தீவு 1க்கு 1 மொத்தம் 2 பேர் எடுத்திருக்காங்க. புத்தளத்தில் 1 மட்டும், ரத்தினபுரியில் வந்து 1க்கு 2 மொத்தம் 3 பேர் எடுத்திருக்காங்க. ட்ரிங்கோவில் 1க்கு 4, நேஷனல் 4 மொத்தம் 5 பேர் எடுத்திருக்காங்க. வவுனியாவில் 1க்கு 1 2 பேர் எடுத்திருக்காங்க. நுவரெலியாவில் ஒருத்தர் எடுக்கலை. கேகாலையில் 1க்கு 1 2 பேர் எடுத்திருக்காங்க. மொன்றாக்கலையில் 1 தான் டிஸ்ட்ரிக்ட், பொலனறுவை டிஸ்ட்ரிக்ட் 1. ஸோ 2022 பொறுத்த வரைக்கும் ட்ரிங்கோவில் தான் கூடுதலாக எடுபட்டிருக்காங்க, மொத்தம் 5 பேர் எடுத்திருக்காங்க. ஸோ 2021 பொறுத்த வரைக்கும் நுவரெலியாவில் கூட, 2022 பொறுத்த வரைக்கும் ட்ரிங்கோவில் கூட. ஸோ டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு ஆள் தான் சோசியல் சயின்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து யாராவது ஒரு ஆளுக்கு ஒரே டைமில் 2 கோர்சஸ் வந்துச்சுன்னு சொன்னால் அவங்க ஏதாவது ஒன்றுக்கு தான் போவாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ஃபில் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆள் எடுப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ Social Science வந்து நீங்கள் ஒரு காலேஜ் டீச்சிங் போனீங்கன்னா, நீங்கள் அங்கே வந்து ஸ்கூலுக்கு வந்தீங்கன்னா புவியியல் பாடம், வரலாறு பாடம், பொலிட்டிக்கல் படிப்பீங்க, பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படியான பாடங்கள் வந்து நீங்கள் படித்து கொடுப்பீங்க. ஸோ இதுதான் சோசியல் சயின்ஸோட நிலைமை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோட வரேன், இன்டர்வியூ சம்மந்தமான வீடியோட வரேன். பாய்.